அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam யூடியூப் சேனல். ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை தினமும் எழுத வேண்டிய மந்திரத்தை இந்த ஆடியோவில் உங்களுக்காக சொல்லுகின்றேன். அன்பான சொந்தங்களே, மாந்திரிக கலை மிக மிக புனிதமான ஒரு கலை. வீட்டில் இருந்தபடியே இந்த புனிதமான மாந்திரிக கலையை நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக தற்பொழுது கற்றுக்கொள்ளலாம். இந்த கலையை கற்றுக்கொண்டால் இதை தொழிலாக செய்யலாம், சேவையாக செய்யலாம், அல்லது உங்கள் சொந்த முன்னேற்றத்திற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். வாட்ஸ்அப் மூலமாக இந்த கலையை கற்றுக்கொள்ள என்னை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள், விவரங்கள் தருகின்றேன். அன்பானவர்களே, நாம் ஒவ்வொரு வாரமும் தினமும் எழுத வேண்டிய மந்திரங்களை ஒரு தொகுப்பாக தந்துட்டு இருக்கோம். இந்த மந்திரத்தை ஒரு நோட்டில் முழு நம்பிக்கையோடு முழு பக்தியோடு கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து எழுதுங்கள். வண்டி வாகனங்களை போயிட்டு எழுத வேண்டாம். ஓரிடத்தில் அமைதியாக அமர்ந்து முழு பக்தியோடு முழு நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை எழுதுங்கள், நல்லதே நடக்கும். ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி பத்தொன்பது திங்கட்கிழமை நீங்கள் எழுத வேண்டிய மந்திரம் ஓம் சிவாய நம என நூற்றி எட்டு முறை எழுதுங்கள், நல்லது நடக்கும். இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி இருபது செவ்வாய்க்கிழமை நீங்கள் எழுத வேண்டிய மந்திரம் ஓம் கந்தா போற்றி என்று ஐம்பத்தி நாலு முறை எழுதுங்கள், வரவு அதிகரிக்கும். மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி இருபத்தி ஒன்று புதன்கிழமை நீங்கள் எழுத வேண்டிய மந்திரம் ஓம் நாராயணா போற்றி என்று நூற்றி எட்டு முறை எழுதுங்கள், செல்வம் சேரும். நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை நீங்கள் எழுத வேண்டிய மந்திரம் ஓம் குருவே போற்றி என்று ஐம்பத்தி நாலு முறை எழுதுங்கள், தோஷங்கள் விலகி ஓடும். ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி இருபத்தி மூணு வெள்ளிக்கிழமை நீங்கள் எழுத வேண்டிய மந்திரம் ஓம் சக்தி போற்றி என்று நூற்றி எட்டு முறை எழுதுங்கள், குடும்பத்திற்கு நன்மைகள் வந்து சேரும். ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி இருபத்தி நாலு சனிக்கிழமை நீங்கள் எழுத வேண்டிய மந்திரம் ஓம் ஈசனே போற்றி என்று ஐம்பத்தி நாலு முறை எழுதுங்கள், ஐஸ்வர்யம் உண்டாகும். ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் எழுத வேண்டிய மந்திரம் ஓம் மகாதேவனே போற்றி என்று நூற்றி எட்டு முறை எழுதுங்கள், மங்களம் உண்டாகும். அன்பானவர்களே, முழு நம்பிக்கையோடு எழுதுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நிறைய ஆன்மீக தகவல் உங்களோட பகிர்ந்துக்கிறேன், மாந்திரிக தகவலை உங்களோட பகிர்ந்துட்டு இருக்கிறேன். தீய மாந்திரிகத்தால் உங்க குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனையா, தொடர் பிரச்சனைகள், தொடர் துன்பங்கள், தொடர் விரயங்கள், இப்படி எந்த துன்பம் இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். முதலில் வாக்கு பார்த்து அதர்வண வேத பரிகாரங்கள் செய்து தரப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.